அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டால் நம்ம சேனல் வந்து டிசேபிள் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது, மானிட்டைசேஷன் கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவான அப்டேட், சரிங்களா? கம்மிங் ஜூன் வரப்போது. எக்ஸ்பிளைன் வந்து இந்த வீடியோக்குள்ளே டீப்பாக கொடுக்குறேன். ஸோ நம்ம சேனலில் தான் இந்த அளவுக்கு டீப்பாக ஃபஸ்ட்டு கொடுக்குறேன். ஸோ வீடியோவை முழுவதும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒரு அப்டேட் சொல்லியிருந்தேன். அது வந்து ஆட்சென்ஸில் ஒரு அப்டேட் வந்திருக்கு, சரிங்களா? Mass production monetisation policy. So மேலே காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த அப்டேட்டால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்த கண்டென்ட் போட்டாலுமே உங்களுக்கு மானிட்டைசேஷன் கேன்சல் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அது கம்மிங் ஜூலை வரப்போகுது, சரிங்களா? அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நேற்றுக்கு போட்ட வீடியோவில் நான் டீப்பாக சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சாம் தேதி ஒரு அப்டேட் வரப்போகுதுங்க. என்னென்னா sensitive category bar skin image only will be removed ad categories in YouTube Studio. Thus currently using the setting will have until August fifteenth two thousand twenty-five before exciting blocks will no longer apply. You can use other categories like reference sex for finger control over your ads and your channel. So இதை பற்றி டீப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த அப்டேட்டால் என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு என்னென்ன நன்மை தீமை எல்லாமே நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்க? பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஸோ இந்த அப்டேட்டை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த அப்டேட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா உங்கள் சேனல் டிசேபிள் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது, மானிட்டைசேஷனே கேன்சல் ஆகிடும், மிஸ்லீடிங் கண்டென்ட்டாக மாறும், மானிட்டைசேஷன் வயலேஷன் வரும். ஸோ இதை பற்றி நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்குங்க. ஜூலை பதினஞ்சாம் தேதி என்ன அப்டேட் வரப்போகுதுன்னா பார் ஸ்கின். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தம்ப்நெயிலில் ஒரு லுக்காக ஒரு, அதாவது எப்படின்னா கிளாமர், அதாவது கிளாமராக ஒரு இதுவாக ஒரு ஃபோட்டோ வச்சு நீங்கள் வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி ஓகே, ஆனால் ஆகஸ்ட் பதினஞ்சு பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆட்ஸ் விளம்பரங்கள் தரமாட்டாங்க, அதை சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் அது மட்டும் இல்லை, நிறைய ஆட்ஸ் வராது. ஸோ அந்த மாதிரி கேட்டகரி எல்லாமே ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் எடுக்க போகிறாங்க, அதை தான் சொல்கிறாங்க, சரிங்களா? ஆகஸ்ட் பதினஞ்சு வரை மட்டுமே அது இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போது நீங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி இருந்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு வரை அப்படியே இருக்கும், சரிங்களா? நீங்கள் ஏதாவது இமேஜோ இல்லை வந்து இமேஜினேஷனோ சம்திங் ஏதாவது நீங்கள் உங்களுடைய தம்ப்நெயில் இல்லை வீடியோவில் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் அது எல்லாமே பிளாக் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ எல்லாமே பிளாக் பண்ணிடுவாங்க, விளம்பரங்களை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் டு செக்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு வீடியோவில் நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு நீங்கள் ஒரு மாரல் ஸ்டோரி சொல்கிறீங்க, சரிங்களா? ஒரு மாரல் ஸ்டோரியில் ஒரு விஷயத்த பேடாக பேசுகிறீங்க, பேட் மீன்ஸ் காமம் அந்த மாதிரி பேசுகிறீங்க. ஸோ இதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுனால கொஞ்சம் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த மாதிரி பேசும்போது அது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சென்சிட்டிவ் ரெஃபரன்ஸ் செக்ஸ் அந்த ஆப்ஷனை இதுக்கு முன்னாடி கொடுக்கலனா பரவாயில்ல, இல்லைன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மாரல் ஸ்டோரிலையாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்கள் கல்வி சம்மந்தப்பட்ட இப்போ டுவெல்த்து படிக்கும் போதே அந்த விஷயங்கள்லாம் சம்மந்தப்பட்டு சப்ஜெக்டே இருக்குது. ஸோ அது கல்வி தான். அப்படி இருந்தாலுமே இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபரன்ஸ் டு செக்ஸ் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ண வேண்டும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு மீம்ஸு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஏதாவது நீங்கள் இமேஜ் யூஸ் பண்ணியிருந்தா ஸோ அது ரொம்ப நார்மலாக இருந்தாலுமே யூடியூப் சைட் பார்த்தீங்கன்னா இந்த ரெஃபரன்ஸ் டு செக்ஸ் அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ண சொல்கிறாங்க. இல்லை நான் அப்படியே தான் போடுவேன் வீடியோவை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு misleading content and monetisation violation இந்த மாதிரி கருத்துக்களை யூடியூப் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? எதுக்காக இதை நான் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி பேடான ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட வந்து எடுத்து போக அவங்க விரும்பலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பார் ஸ்கிரீன் அந்த அப்டேட்டை அவங்க ரிமூவ் பண்ணுறாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லை, இந்த ரெஃபரன்ஸ் டு செக்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக பேசியிருந்தாலும் அல்லது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தவறான வார்த்தையை குறிக்கிற ஏதாவது ஒரு சொல்லோ மிதமான அடையாளம் மட்டும் கிராஃபிக் இல்லாமல், அதாவது கொஞ்சமாக நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தாலுமே ஆகஸ்ட்டுக்கு பதினஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் அந்த கேட்டகரி இருக்கா இல்லையா, சென்சிட்டிவான விளம்பர வகை இருக்கா இல்லையான்னு நீங்கள் கொடுக்கணும். அது எப்படி கொடுக்கணும், எங்கே கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் இதுக்கப்புறம் சொல்கிறேன். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு புரியலனா என்னுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு இது போல் நிறைய அப்டேட் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Eight nine four six zero one four double five seven. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பொதுவாகவே க்ரோம் பேஜ் க்ரோமை எடுத்துக்கோங்க, சரிங்களா? க்ரோமில் போயிட்டு யூடியூப் ஆடியோ லைப்ரரி அப்படின்னு நீங்கள் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆடியோ லைப்ரரியை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ லைப்ரரியில் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஓன் கண்டென்ட்டை தான் போடுறாங்க, இருந்தாலுமே சேனல் வந்து வயலேஷன் பாலிசி ஏன் வருது அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ இப்போ யூடியூப் சொல்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது அதை பற்றி அந்த விஷயத்தை பற்றி இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், அந்த விஷயத்தை பற்றி பேசி ஓன் கண்டென்ட் நீங்கள் போட்டிருப்பீங்க, லைக் எஜுகேஷ்னல் கண்டென்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா யூடியூப் என்ன சொல்கிறது சொல்லுதுன்னா நீங்கள் எஜுகேஷ்னல் கண்டென்ட் போடுறதா இருந்தாலுமே பரவாயில்ல, ஸோ நீங்கள் அதை பற்றி பேசுனீங்கன்னா இந்த கேட்டகரியை வந்து நீங்கள் டிக் பண்ணுங்கள், இல்லைனா இது மிஸ்லீடிங் கண்டென்ட் அப்படின்னு வயலேஷன் பாலிசி கொடுத்துருவோம் அப்படின்றாங்க. யூடியூப்பில் ஒவ்வொரு அப்டேட்டும் கொடுக்குறது எதுக்காகனா யூடியூப்பில் தவறான விஷயத்த பரப்பக்கூடாது. ஸோ யூடியூப் இருக்கிற சோஷியல் மீடியாவை விட ரொம்ப ஸ்ட்ரிக்டான social media. So Facebook, Insta அதெல்லாம் கூட பரவாயில்ல, ரூல்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. யூடியூப் பார்த்தீங்கன்னா very strictly so and safe and secure, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செலக்ட் ஃபைல்ஸ்ன்னு இருக்குது. இதை நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு வீடியோவை நீங்கள் உள்ளே கொண்டுட்டு வாங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாமே பொறுமையாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் பொறுமையாக பார்த்தா மட்டுமே உங்களுக்கு புரியும். ஸோ கண்டிப்பாக இந்த நோட்ஸ் எல்லாம் ரொம்ப எஃபெக்ட் போட்டு தான் உங்களுக்கு எடுத்து நான் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லைக் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு வீடியோவை நான் உள்ளே கொண்டுட்டு வரேன், சரிங்களா? சும்மா லைக் உள்ளே கொண்டுட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் டைட்டிலு, டிஸ்கிரிப்ஷனு, டேகு இது எல்லாமே கொடுத்து தம்ப்நெயில்லாம் செட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பாருங்கள் ஆட் சூட்டபிலிட்டின்னு இருக்குது, இதை நான் டச் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த இடத்துல தாங்க சென்சிட்டிவ் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது சென்சிட்டிவான விஷயம் நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அப்படி இருந்தால் இங்கே நீங்கள் டிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா நான் சொன்ன இந்த அப்டேட்டுடைய டைட்டிலை கூகுளில் போட்டு அடித்து பாருங்கள், டீட்டெயில்ஸாக நிறைய கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இனி வரும் காலகட்டத்தில் யூடியூப் ரொம்ப சென்சிட்டிவாக ஆக போகுது. இருக்கிற எல்லா சோஷியல் மீடியாவை விட யூடியூப் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. ஸோ நீங்கள் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே இல்லை சர்வே பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். யூடியூப் பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.